அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் எப்பவும் போல் நம்ம பதிவு செய்து கொண்டிருக்கும் ரொம்ப பழமையான அதே சமயத்தில் மறைக்கப்பட்ட ஒரு மந்திரங்களில் இந்த மந்திரமும் ஒன்று. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்தான் கிடைக்கும். நீங்கள் விரும்பும் நபர் உங்களை வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, நல்லா பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, வேறு ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிச்சிட்டாங்க, அல்லது உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில் நீங்கள் இருக்கீங்கனாக்கா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். கணவன் மனைவியிடையே அடிக்கடி சலசலப்பு, சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா பண்ணலாம். பாதிக்கப்பட்ட கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். இதனால் செலவே கிடையாது. இந்த மாதிரியான மந்திரங்கள் ஜபம் பண்ணுறதுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம். நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய அனுபவத்தில் வெற்றி கண்டு நமக்காக அருளிய அற்புதமான மறைக்கப்பட்ட அல்லது மறைந்த மந்திரங்கள்னு நம்ம சொல்லலாம். இது ஜபம் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் வராது. அந்த வரிசையில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் கிடைக்கும். இது பெயர் சேர்க்காம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். நீங்கள் அவர்களை நினைத்து கொண்டே ஜபம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மாதிரியான மந்திரங்கள் ஜபம் பண்ணும்போது கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரியான மந்திரங்கள் ஜபம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா பலன் கிடைக்காது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய மந்திரம். இதனால் நான்வெஜ் சாப்பிட்றவங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இதற்குரிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். முடிஞ்சால் 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணலாம். பூஜை ரூமில் உட்காந்து பண்ணலாம். சேரோ பாய் போட்டோ உட்காந்து பண்ணுங்கள். நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைக்கு பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் ஜபம் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறவங்க அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணணும். உங்களை விட்டு பிரிந்து போன நகல் அல்லது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட இருப்பாங்க. அவங்க யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள நினச்சிக்கிட்ட பேர் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணாலே போதும். நிச்சயமாக இதற்கு ரிசல்ட் உண்டு. இதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க போதும். எண்ணிக்கை கிடையாது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு தியானத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு அற்புதமான ரிசல்ட்டை நீங்கள் காண்பது உறுதி. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்களோட எந்த மாதிரியான மனநிலையில் இருந்தாலும் சரி, மனம் மாறி திருந்தி உங்ககிட்ட வர்றது உறுதி.
ஒரு 3 நாட்கள் பண்ணுங்க போதும். அதிகபட்சமாக 7 நாட்கள் பண்ணிங்கன்னா ரிசல்ட் உண்டு. யம் ஷம் க்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஃபட் ஸ்வாஹா இந்த மந்திரத்தை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஜபம் பண்ணுங்கள். டெய்லி பண்ணுங்கள், நல்ல பலன் தரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.